சென்னை மகாகவி பாரதி நகர் பகுதியில் இன்று மீண்டும் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஏராளமான குடிசைகள் எரிந்து நாசமானதால் பொதுமக்கள் உடைமைகளை இழந்து தவித்து வருகின்றனர். சென்னை மகாகவி பாரதி நகர் பகுதியில் 150க்கும் மேற்பட்ட குடிசைகளை அமைத்து பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இதில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் குடிசைகள் பல தீயில் கருகி நாசமாகின. இதில் உடைமைகள் முற்றிலும் எரிந்து நாசமானதால் தாங்கள் மிகுந்த பாதிப்பு அடைந்துள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
கரெக்டாக மணி 3:45 மணிக்கு பற்றிக்கிட்டு அந்த முனையில் எரிஞ்சது. அந்த முனையில் எரிஞ்சுக்கிட்டு சரி எரியுது எல்லாம் அமுச்சிடலான்னு தண்ணி கூட இல்லை. நேற்று தண்ணி கூட பிடிச்சி வைக்கல. சரி ஒரு வண்டி தான் வந்தது. அந்த ஒரு வண்டி அமுச்சிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே பரவிக்கிட்டே வந்துடுச்சு. ஃபுல்லாக உள்ளெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. எங்களால் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல.
ஒரு சாமான் சட்டி கூட எடுக்க முடியல. எல்லாரும் வெளியே தான் படுத்துன்னு இருந்தோங்க. பாதி தொலைவு எரிஞ்சாலும் எரிஞ்சனால. ஆனால் படிக்கிற புக்கு, 10th படிக்கிற பசங்களுது, +2 படிக்கிற பசங்களுது எல்லா புக்கு, நோட்டு, துணிமணி எல்லாமே போயிடுச்சு. டிவி எல்லாமே. நேற்று கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்க எரிஞ்சனால. ஆக மொத்தம் ஆனால் உள்ளே தானே எந்த சேதமும் அடையாதுன்னு பொருள்லாம் எடுக்காமல் உள்ளே தான் வச்சுருந்தோம். ஆனால் ஒரு பொருள் கூட மிஞ்சல. கட்டின துணியோடு தான் இருக்கும்.
இப்போ எரிஞ்சிச்சு. எங்கே எதுவுமே எடுக்க முடில. சாமான் சட்டியெல்லாம் அப்படியே அப்படியே கிடக்குது. குழந்த குட்டிங்கெல்லாம் போனது ஸ்கூலுக்கு. இங்கேருந்து அங்கே பார்த்துன்னு வரலாங்காட்டி இங்கே எரிஞ்சு போயிட்டுக்குது. துணிமணி கூட இல்லை. நைட்லேருந்து துக்கம் தொண்டி அடிச்சிக்கின்னு உக்காந்துனுக்குறோம். இதை மாதிரி நைட்டும் பற்றிக்கின்னு எரிஞ்சிச்சு. எங்களுக்கு என்றைக்கு தான் விடிவு காலம் வரப்போகுதுன்னு தெரில.
2 நாட்களில் இருமுறை குடிசைகள் எரிந்த சம்பவம் மகாகவி பாரதி நகர் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கரெக்டாக மணி 3:45 மணிக்கு பற்றிக்கிட்டு அந்த
இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.